இன்றும். இதன் ஆசிரியர் கர்ணன். நான்கு நாட்களாக குழாய்களில் தண்ணீர் வரவில்லை. பெண்கள் குடங்களை தூக்கி கொண்டு அலைந்தார்கள். ஆண்கள் சைக்கிளின் இரு பக்கங்களிலும் பிளாஸ்டிக் குடங்களை கட்டிக்கொண்டு தொலைதூரம் வரை போய் வெறும் குடங்களுடன் திரும்பி வந்தார்கள். கண் விழித்ததிலிருந்து கண் மூடும் வரை தண்ணீர் வேண்டும் நிலைமையை நினைக்கும் போது கண்ணிலிருந்து கூட கண்ணீர் வரவில்லை. இப்பொழுதுதான் தண்ணீரை பாட்டிலில் அடைத்து விற்கிறார்களே. சங்கரன் பிள்ளை ஒட்டுத்திண்ணையில் உட்கார்ந்திருக்கிறார். எல்லோரையும் போல அலைந்துவிட்டு வெறும் குடத்துடன் மூச்சிறைக்க வந்து உட்கார்ந்தாள் தையல் நாயகி அம்மாள். சுட்டெரிக்கும் சித்திரை வெயிலில் முகம் கருக உடம்பெல்லாம் வியர்த்து கொட்டுகிறது. அனல் காற்றின் உக்கிரத்தில் மூச்சிறைக்கிறது. உயிரோடு வெயில் கொளுத்தி எடுக்குதே, தவி தவித்த சங்கரன் பிள்ளை முணங்கினார். நிழல்ல சும்மா உட்கார்ந்திருக்கிறவருக்கே இப்படி இருந்தா ஊரெல்லாம் நாயா சுத்தி ஒரு பொட்டு தண்ணி கிடைக்காம வந்தவளுக்கு எப்படி இருக்கும்? தையல் நாயகி அம்மாளுக்கு ஆங்காரம் பொத்து கொண்டு வந்தது. இவளுடன் போய் வந்து நின்று சேலை முந்தானையில் முகத்தை அழுத்தி துடைத்து கொண்டிருந்த கழுவாயி, குளம் வத்தின குத்துக்கல்லுக்கே என்ன வாட்டம், எங்க வீட்லேயும் ஒன்று இப்படித்தான் உட்கார்ந்துக்கிட்டு நாட்டாமை பண்ணுது. இங்க குத்தி வாங்கியதுடன் மூன்றாவது வீட்டிலிருக்கும் தன் புருஷன் ஒச்சாத்தேவரையும் குத்தி வாங்கினாள். மற்றவர்களை பார்த்து சிரிக்கும் மனிதன் சில நேரங்களில் தன்னை பார்த்து அழ வேண்டியிருக்கிறதே, அது இந்த நேரம்தான். எச்சி இளைத்து எங்கிருந்தோ ஓடி வந்த நாய் ஒச்சத்தேவர் வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருங்கை மர நிழலை கற்பகத்தருவாக எண்ணி ஒதுங்கியது. தலைக்குள்ளிருக்கும் நாக்கு பூராவும் மரைப்பட்டையாக வெளியில் தொங்க வயிறு கொல்லன் துருத்தியாக அடித்து கொண்டது. எப்பொழுதுதான் குழாய்களில் தண்ணீர் வருமா? முதல் நாள் துப்புரவு பணி காரணம் சொல்லப்பட்டது. மறுநாளும் வரவில்லை. மூன்றாவது நாள் அணையில் தண்ணீரே இல்லை, வறண்டு கிடக்கிறது என்று பொதுவாக செய்தி வந்தது. இப்பொழுது மாநகராட்சி வாய் மூடி மௌனியாகிவிட்டது. இனி என்ன செய்வது? வைகை ஆற்றின் கரை ஓரம் குடிசை போட்டிருந்த மாயாக்கா வெறி பிடித்து கத்தினாள். இவங்களை விடக்கூடாது. கையில் இருந்த பிளாஸ்டிக் குடத்தை அந்த முக்கிய சாலையின் நடுவில் கொண்டு வைத்தாள். அவள் பின்னாலேயே வந்தவர்கள் வரிசையாக குடங்களை வைத்து வழியை மறித்தார்கள். வேகமாக வந்த பதினேழாம் நம்பர் பஸ்ஸு நின்றுவிட்டது. ஐந்து நிமிடத்தில் இரண்டு பக்கமும் வெளியூர் பஸ்களும் மற்றும் கார்களும் வாகனங்களும் அணிவகுத்து விட்டன.
நடுவில் இரும்பு கோட்டையாக இருக்கிறது. தார் ரோட்டின் கொதிப்பில் உருகி கசிந்து கொண்டிருக்கும் பிளாஸ்டிக் குடங்கள். முட்டைக்கூடு காரிலிருந்து இறங்கி வந்த மைனர், ரோட்டை மறிச்சா உங்களுக்கு தண்ணி வந்துருமா? கை தங்க சங்கிலி ஆட தோரணையாய் கேட்டார். கவசம் போல பெரிய செருப்புடன் கூடிய இடது கால் குடத்தை பந்தாட தயாராக நின்றது. பருத்த பின்பக்கம் சேலை கொசுவம் விசிறியாய் ஆட வந்த மாயாக்கா, தண்ணி வரணும்னு தான் குடத்தை வச்சிருக்கோம் என்றாள் கடுப்பாய். உங்க திமிருனால தான் இப்படி ரோட்டுல நிக்கிறீங்க. நீயும் தானே நிக்கிற? ஆத்திரம் சூழ்நிலை அறியுமா? குடத்தை எட்டி உதைத்தார். நெடுநெடுவென்று வளர்ந்த பேச்சி அம்மாள் ஏண்டா குடுக்கி என்றபடி ஆக்ரோஷமாக உருண்டு வந்த குடத்தை அவன் மீது வீசினாள். குடத்துடன் அவன் கண் கண்ணாடியும் பறந்தது. மனிதர்களுக்கு ஆத்திரம் உச்சிக்கேறும்போது வார்த்தைகள் உருமாற்றமாகிவிடுகிறது. மைனரின் பேச்சு யுத்த களத்தை உண்டாக்கிவிட்டது. செல்போன் பறந்தது. போலீஸ் வந்தது. இரு பக்கமும் அணிவகுத்து நின்றார்கள். பெண்கள் எதற்கும் மசியவில்லை. வாகனங்கள் வந்த வழியே திருப்பிவிடப்பட்டன. மைனர் வன்மம் கூறிக்கொண்டே போய்விட்டான். மாவட்ட ஆட்சியர் வந்து அமைதியாக பேசினார். உங்க நிலைமை புரியுது, அமைதியாக கலைந்து போங்கள். காரில் தண்ணீர் வரும். உங்க வார்த்தை தான் தண்ணியா வருது. சத்து உணவு கூட ஆயா முனியம்மா மாவட்ட ஆட்சியரை வம்புக்கிழுத்தாள். இந்நேரம் மேலக்காலிலிருந்து தண்ணீர் நிரம்பிய குடங்களுடன் கார் வந்தது. மாவட்ட ஆட்சியர் வீட்டுக்கு. பெண்கள் இதை கவனித்து விட்டார்கள். பாய்ந்தடித்து கொண்டு ஓடி கைக்கு கிடைத்தவர்கள் தண்ணீரை தங்கள் பானையில் ஊற்றிக்கொண்டு கிளம்பிவிட்டார்கள். இவர்களை என்ன செய்ய முடியும்? காரிலிருந்து கசிந்து வடியும் பெட்ரோலில் கொதிக்கும் தார் ரோடு தீப்பிடித்து கொள்ளும். போலீஸ் படையும் மாவட்ட ஆட்சியரும் தலை கவிழ்ந்து போனார்கள். நூறு பேர் போன இடத்தில் பத்து பேருக்கு தண்ணீர் கிடைத்தால் மாவட்ட ஆட்சியரின் வாக்குறுதியை துணைக்கு வைத்து கொண்டு ஒவ்வொருவரும் குடத்துடன் நிற்கிறார்கள். சங்கரன் பிள்ளையின் பார்வை தூரத்தில் இருக்கும் கண்மாயின் மேல் நிலைக்குத்தி நின்றது. இந்த கண்மாய் உருவாகி எத்தனை வருடங்கள் இருக்கும்? காலக்கணக்கெல்லாம் தெரியாது. அப்பா சின்ன பையனாக இருக்கையில் கடல் மாதிரி தழும்ப தழும்ப தண்ணீர் நிற்கும். சுற்றிலும் நிற்கும் மரங்களின் குளுமை நீரை மேலும் சீதளமாக்கும். கிழக்கு பார்த்த விநாயகர் கோவில். கண்மாயில் குளிக்கவோ மற்ற காரியங்களுக்கோ பயன்படுத்தக்கூடாது. இரவில் ஒருவர் காவல், பகலில் ஒருவர் காவல். ஊருக்கு இதுதான் குடி தண்ணீர். பெண்கள் குடமெல்லாம் வீட்டிலேயே விளக்கி சுத்தமாக வைத்து கொண்டு வருவார்கள். பிள்ளையார் கோவில் வாசலில் நின்று தண்ணீர் எடுத்து செல்வார்கள். அப்பொழுது கால்களை தண்ணீருக்குள் விடக்கூடாது. அப்படி ஒரு சட்டம். உயிரை காக்கும் புனித தீர்த்தமல்லவா? வெள்ளிக்கிழமை காலையும் மாலையும் கண்மாய்க்கரையில் ஆண்களும் பெண்களும் விளக்கேற்றி பூ வைத்து சூடம் பத்தி ஏற்றி தெய்வமாக வணங்கி போவார்கள். ஆண்டுக்கு ஒரு முறை பொங்கல் வைத்து கொண்டாடுவார்கள். காலை இளங்காற்றிலும் மாலை மயக்கும் காற்றிலும் அலைகள் படர்வது சிறு குழந்தைகள் தவழ்ந்து வருவது போல் ரம்மியமாக இருக்கும். சுற்றிலும் உள்ள பகுதிகளில் எப்பொழுதும் ஜிலுஜிலுவென்று குளிர்ச்சியாக இருக்கும். புத்துணர்வு ஊட்டும். காற்றில் உடம்பின் உஷ்ணமே பட்டு போகும். சுற்றிலும் உள்ள கிணறுகளில் எப்பொழுதும் தண்ணீர் நிறைந்தே இருக்கும். கடும் கோடையில் கூட தண்ணீர் பிரச்சனை வராது. ஒரு முறை பெரிய வீட்டுக்காரர் காமுத்துறை மூப்பனாரின் மகன் சுந்தரம் செருப்புக்காலுடன் கண்மாயில் இறங்கிவிட்டான் என்பதற்கு ஊரே திரண்டுவிட்டது. பட்டணத்தில் படித்த பையன், ஊர் முறைமை தெரியவில்லை, இதை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிடுவோம் என்றார் மாசான முதலியார். ஊரில் பெரிய மனிதர், படித்தவர் கூடியிருந்தவர்களும் இதை ஏற்றுக்கொண்டார்கள். காவல் காக்கும் கலுசன் இதை சம்மதிக்கவில்லை. தவறுக்கு இதுதான் அச்சாரம் என்றான் பிடிவாதமாக. மூப்பனார் கலுசன் முகத்தையே பார்த்தார். இரவும் பகலும் குழந்தையை பார்ப்பது போல் கவனித்த அவனுக்கல்லவா தெரியும் அருமை. பிள்ளையார் கோயில் வாசலில் ஒரு பட்டியக்கல் நிற்கிறது. அதில் எந்த காலத்திலோ எந்த ராஜாவோ செதுக்கி வைத்த எழுத்துகள் இருக்கின்றன. இது யாருக்கும் சரியாக புரிவதில்லை. இதற்காக பட்டணத்தில் போய் படித்துவிட்டு வந்த வாத்தியார் வேலை பார்த்து ஓய்வாகிவிட்ட தமிழையா தாண்டவன் பிள்ளைக்கு தான் இது புரியும். அவரை கூட்டி வரச் சொன்னார்கள் பெரிய வீட்டுக்காரர் காமுத்துறை மூப்பனார். தள்ளாமையில் வந்த தமிழையாவை எல்லோரும் வணங்கினார்கள். கல்வெட்டை ஊராருக்கு முன்னால் படித்து சொல்ல வேண்டினார் மூப்பனார். கல்வெட்டை சுத்தம் செய்து படித்து சொன்னார் தமிழையா. இந்த கண்மாய் பொது மக்களுக்காக வெட்டப்பட்டது, ஊருக்கு சொந்தமானது. இதை அசுத்தப்படுத்துபவர்கள், சொந்தமாக்கிக் கொள்கிறவர்கள், விவசாயத்திற்கு பயன்படுத்துகிறவர்கள், இதற்கு தீங்கு விளைப்ப விளைவிப்பவர்கள் கங்கை கரையில் காராம்பசுவை கொன்ற பாபத்திலும் தாயை பெண்டாலும் சண்டாளத்தனத்திற்கும் ஆளாவார்கள். இந்த அறம் சூரிய சந்திரர் உள்ளவரைக்கும் நடைபெறட்டும். கங்கையும் பூமியும் உள்ளவரை இந்த சத்தியம் இருக்கும். இதை கேட்ட பெரிய வீட்டுக்காரர் வானத்தை நோக்கி அண்ணாந்து இரு கை ஏந்தி கும்பிட்டார். இதை எழுதி எவ்வளவு காலம் இருக்கும்?
எழுத்து அமைப்பை வைத்து பார்க்கும்போது நானூறு வருடங்களுக்கு முற்பட்டதாகவே தெரிகிறது. ஏன் கல்லில் அடிச்சு வச்சாங்க? காலத்தாலே அழியக்கூடாதுன்னு தான். அத்துடன் ஒவ்வொரு தலைமுறையும் இதை படித்து அதன்படி நடக்கணும்னு தான். அப்படித்தானே வாத்தியார் ஐயா? காமுத்துரை மூப்பனார் கூர்மையாக கேட்டார். ஆமாம், தமிழையா தலையாட்டினார். முந்தினவங்க பழக்க வழக்கங்கள், பேச்சுகள் இந்த காலத்தவருக்கு புரியல. புரிஞ்சா அதை பின்பற்றதான் செய்வாங்க. முடிக்காமல் நிறுத்தினார் பெரிய வீட்டுக்காரர். எல்லோரும் அவர் முகத்தையே பார்த்தார்கள். என் பையனுக்கு நீங்க நினைக்கிற தண்டனையை கொடுங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை ஊரார் கூடி அந்த தண்டனையை கொடுங்க. பையனை அன்னைக்கு சபை நடுவே நிறுத்துவது என் பொறுப்பு. கூடியிருந்தவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இதை ஏன் இவ்வளவு பெருசு பண்றீங்க? இதை விட பெருசு என்ன இருக்கு? வெள்ளிக்கிழமை ஊர் கூடியது. பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் மேடை கட்டி அதன் மீது சுத்தம் செய்யப்பட்ட பழைய கல்வெட்டும் அதை படியெடுத்து இப்பொழுதுள்ள தமிழில் தமிழையாவை வைத்து எழுத செய்து புதிய கல்வெட்டு ஒன்றையும் அடித்து வைத்து மேல் மாடம் வைத்து கட்டியிருந்தார் பெரிய வீட்டுக்காரர். கல்வெட்டுக்கு பூமாலை சாத்தி குத்துவிளக்கேற்றி எல்லோரும் கும்பிட்டார்கள். இப்பொழுது பெரிய வீட்டுக்காரர் சொன்னார், இதை ஏன் தெய்வமாக வணங்கணும் என்று நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. முன்னோர்கள் சொன்ன நீதி தெய்வத்தை விட பெரிதல்லவா? அதை நாம் காப்பாற்றுவோம், காப்பாற்ற வேண்டும் என்று எவ்வளவு நம்பிக்கையாக போட்டிருந்தால் இப்படி கல்லில் அடித்து வைத்திருப்பார்கள். ஒரு கணம் அங்கிருந்த மனிதர்கள், மனிதர்கள் மட்டுமல்ல, பூமியும் வானமும் சிலிர்த்து புரண்டன. எல்லா காலங்களிலும் ஒலிக்கும் பிரம்மாண்டமான மணியோசை எங்கும் நிறைந்தது. மகனை கூப்பிட்டார். பட்டணத்தில் படித்தாலும் அடக்கம் நிறைந்த சுந்தரம் உடல் குறுக வந்து நின்றான். பயப்படாத, இதை படி. புதிய கல்வெட்டை காட்டினார். புதிய கல்வெட்டின் தமிழ் எழுத்துக்கள் நன்றாக தெரிகிறது. தயங்கியவன் படித்தான். தாயை பெண்டாலும் அவன் வாய் மூடிக்கொண்டது. ஏன்பா நிறுத்திட்ட, மேல படி. அப்பா சாந்தமாக சொன்னது சாட்டையாக விழுந்தது. மேலும் படிக்க முடியாமல் முகத்தை மூடிக்கொண்டு விசும்பினான். வாத்தியார் ஐயா, நீங்க படிங்க.
தாண்டவன் பிள்ளை எழுந்து படித்தார். தாயை பெண்டாலும் சண்டாளாவான். கூடியிருந்தவர்களின் இதயத்தில் பலத்த அடி விழுந்தது. கல்வெட்டு வாசகத்தின் கொடூரம் புரிந்தது. நேற்றைய தினத்தை அவசரமில்லாமலும் நாளைய தினத்தை அச்சமில்லாமலும் இன்று சிந்திக்க அவகாசமில்லாத மனிதர்கள் இப்பொழுது சிந்தனையில் இருந்தார்கள். அமைதியாக இருந்த அந்த கணத்தில் கலுசன் மெல்ல எழுந்து வந்து பெரிய வீட்டுக்காரர் முன் தலை நிமிர்ந்தே நின்றான். கண்மாய்க்கு வடக்கே கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை இவர் விளைநிலங்கள்தான். ஊருக்குள் ஏகப்பட்ட வீடுகள். ஒரு தெருவே அவருக்கு சொந்தமாக இருக்கிறது. அவர் கொடுத்த வீட்டில் இருந்து கொண்டு அவர் தரும் சம்பளத்தில்தான் வாழ்க்கையை ஓட்டுகிறான் கலுசன். மூப்பனார் அவனை நிமிர்ந்து பார்த்தார். ஐயா, நான் சொன்னது இப்போ வரைக்கும் எனக்கு தப்பா படலை. இருந்தாலும் அதனால உங்களுக்கு. அவர் எழுந்து அவன் கைகளை பிடித்து கொண்டு, உன்னை போன்றவர்களால் தான் மழை பெய்யுது. குளிர்ந்த காற்று வீசியது. அடித்த வினாடி பெண்ணம் பெரிய மழைத்துளிகள் தரையில் விழுந்து வெள்ளி காசுகளாக சிதறின. அறுபது வருடங்கள் ஓடிவிட்டன. மூத்த தலைமுறையில் எச்சம் எச்சமாக ஓரிரண்டு பேர் இருக்கிறார்கள். அதில் சங்கரன் பிள்ளையும் ஒருவர். பெரிய வீட்டுக்காரர் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை காலை சேவிக்கப் போவார். அப்படி ஒரு வாரம் போய் நெடுஞ்சான்கிடையாய் சந்நிதியில் கும்பிட்டவருக்கு அப்படியே ஆத்மா இறையடியில் ஐக்கியமாகிவிட்டது. செய்தி தெரிந்து அவரை வீட்டிற்கு தூக்கி வந்து கிடத்தினார்கள். அவர் கடைசி யாத்திரை கிளம்பிய போது கலுசன் ஓடி வந்து ஒரு குடம் கண்மாய் நீரை அவர் தலையிலிருந்து பாதம் நனைய அபிஷேகம் செய்தான். இதுவரை யாருக்கும் அந்த நீரை இப்படி பயன்படுத்தியதில்லை. அது மட்டுமல்ல, யாரு முன்னாலும் தலைவணங்காத கலுசன் அன்று தலையை அவர் காலடியில் தாழ்த்தி தாரை தாரையாய் தண்ணீர் ஊற்றினான். தமிழையா பொறுமினார். உங்களுடன் இந்த ஊரிலே ஒரு சகாப்தம் முடிஞ்சிருச்சு. ஆனா அது எங்கே முடியணுமோ அங்கே முடிஞ்சிருச்சு. அதுக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். சங்கரம் பிள்ளை கலங்கிய கண்களை துடைத்து கொண்டு பார்க்கவில்லை. காலத்தை துடைத்து கொண்டு பார்த்தார். ஊர் எவ்வளவோ மாறிவிட்டது. எங்கு பார்த்தாலும் நெருக்கமாக வீடுகள். வீட்டு திண்ணைகள் எல்லாம் கடைகளாகிவிட்டன. வீட்டு வாசல்கள் இருந்த மரங்கள் எல்லாம் இடைஞ்சலாக இருக்கின் இருக்கின்றன என்று வெட்டப்பட்டு விட்டன. தார் ரோடு போட்டு போட்டு தெரு உயர்ந்து வீடுகள் எல்லாம் பள்ளத்தில் போய்விட்டன. தெருக்களில் குழாய்கள் அமைக்கப்பட்டன. வசதியானவர்கள் வீடுகளில் நல்ல தண்ணீருக்கும் உப்பு தண்ணீருக்கும் தனித்தனியாக குழாய்கள் போட்டு கொண்டார்கள். இதனால் ஊரிலிருந்து பொது கிணறுகள், வீட்டு கிணறுகள் புழக்கத்தில் இல்லாமல் தூர்ந்து போய் மூடிவிட்டார்கள்.
பக்கத்து ஊருக்கு பஸ் விட கண்மாய்க்கரையை அகலப்படுத்தி தாரோடு போட்டார்கள். கரையோரமாக இருந்த மரங்களை யார் யாரோ எப்படி எப்படியெல்லாமோ வெட்டி கொண்டு போய்விட்டார்கள். மரங்களை பறிகொடுத்த கண்மாய் மூலியாக நின்றது. அதற்கு காவலெல்லாம் இல்லை. தன்னைத்தானே அது பாதுகாத்து கொள்ள வேண்டும். பிள்ளையார் கோயில் பாழடைந்து கிடக்கிறது. மூப்பனார் வைத்த கல்வெட்டுகளும் யார் வீட்டிலோ வாசற்படியாகிவிட்டன. வயதானவர்களை எப்படி ஒதுக்கி விடுகிறார்களோ அப்படி தங்களுக்கு பயனில்லை என்றதும் மாடு குளிப்பாட்ட, துணி துவைக்க, குளிக்க என்று இன்னும் எதற்கெல்லாமோ பயன்படுகிறது கண்மாய். சில துர்மரணங்களும் நடந்துவிட்டன. ஊரில் இருந்தவர்கள் முன்பு ஒவ்வொருவரும் தங்களுக்கு சொந்தம் கொண்டாடினார்கள். இப்பொழுது தன் வீடு, வீட்டுக்குழாய் என்று சொந்தங்களை சுருக்கி கொண்டார்கள். கண்மாய் அந்நியமாகி கடைசியில் அரசுக்கு சொந்தமானது. வேலியில்லாத காடும் கரையில்லாத ஆறும் எப்படியெல்லாமோ தானே ஆகி போகும். தடுமாறி போய் என்றவர் வரும் தமிழையா மகன், என்னங்க இது? என் குடும்பம், என் வீடு, என் பிள்ளைகள் என்று ஊர் சுயநலத்தில் சுருங்கிக் கொண்டே போகிறதே. பொது விஷயங்களை பற்றிய சிந்தனை அற்றுக்கொண்டே வருகிறதே. அது அந்த காலம். எந்த காலத்திலும் வானமும் பூமியும் காற்றும் நீரும் இல்லாமல் இருக்க முடியுமா? சங்கரன் பிள்ளை சிரித்தார். தங்களையே அரசாங்கத்திற்கு தத்து கொடுத்து விட்டார்கள். மனிதர்களின் காலம் இது. எதற்கெடுத்தாலும் அரசுதான் பொறுப்பு. இப்படி ஒரு அடிமைகளாகி போயிட்டாங்க மனுஷங்க. கடவுள் கூட இப்பொழுது கவர்மெண்ட்டை எதிர்பார்த்து தான் காத்திருக்கிறது. தமிழையா மகன் சிரித்து கொண்டே சொன்னார். மனிதர்களின் பொறாமை மூச்சை காட்டிலும் கோடை வெயில் சுட்டெரிக்கிறது. வீதியில் கால் வைத்தால் கொப்பளம் வெடிக்கிறது. தலைமுடி கருகி தீகிறது. நான்கு வீடுகளுக்கு அப்பால் புது வீடு கட்டி கொண்டிருப்பதில் போர் போடுகிறார்கள். அதன் கொடூரமான சத்தம் செவிப்பறையை கிழிக்கிறது. முன்னூறு அடி ஆழம் போர் போட்டும் தண்ணீர் பிடிக்கவில்லை. இன்னும் தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். நீர்மட்டம் பார்ப்பவர் சொல்கிறார், நிலத்தடி நீரே இல்லையே, போகிற போக்க பார்த்தா இன்னும் நூறு அடி போர் போடணும் போலிருக்கு. பூமியிலிருந்து ஆவிதான் வருது. என்ன, பூமியினுடைய ஆவியையே வாங்குகிறார்களா? பயனற்று போன கண்மாயை மூடிவிட்டு வணிக வளாகம் கட்டினால் அரசுக்கு நிறைய வருமானம் கிடைக்கும் என திட்டமிட்டு லாரி லாரியாக குப்பைகளை கொண்டு வந்து கொட்டி கண்மாயை தூர்த்து வருகிறார்கள். பூரிப்பும் தழுதழுப்புமாய் இருந்தது. இப்பொழுது சுருங்கி வற்றி கொண்டு வருகிறது. மாநகராட்சியின் வாக்குறுதியை துணைக்கு வைத்து கொண்டு காலி குடங்களுடன் நிற்கும் பெண்கள் வாய் போனபடியெல்லாம் அரசுக்கு சாபம் போட்டார்கள். நாராயணசாமி நாயுடு வீட்டு பசுமாடு கொதி பொறுக்காமல் மூச் மூச்சென்று இளைக்கிறது.
பவர் கட்டு, ஃபேன் சுற்றவில்லை. வறண்ட அடிக்குழாயின் அடிவயிற்றிலிருந்து புசு புசு என்று வரும் ஆவி காற்றாய் மூச்சுவிட்டார் நாயுடு. இந்நேரம் வானத்தில் கழுகு பறந்தால் பொசுங்கி விழுந்துவிடும். மூலையில் கிடந்த மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு சங்கரன் பிள்ளை உறுதியுடன் போனார். கண்மாயில் கொட்டியிருக்கும் குப்பையை அள்ளி கரையில் போட்டார். அவர் பின்னாலேயே வந்த தமிழையா மகன் விஷயத்தை தெரிந்து கொண்டு அவரும் காரியத்தில் இறங்கினார். பின்னால் வந்த தையல் நாயகி அம்மாள், உங்களுக்கு என்ன பைத்தியமா என்று கத்தினாள். உடம்பெல்லாம் வேர்வை கொட்ட நிமிர்ந்து பார்த்த சங்கரன் பிள்ளை, வீட்டிலே இருக்கே தட்டு, அதை எடுத்து வா, குப்பையை அள்ளி தாரேன், வெளியே கொட்டுவ என்றார் அதிகாரமாய். குடிக்க தண்ணியை காணோம், இது என்ன வேலை? அதுக்கு தான் இது. தமிழையா மகனுக்கு உடம்பிலிருந்து பெருகினது போல் வேர்வை ஊத்துது. மாயாக்கா வந்து பார்த்து நிலைமையை தெரிந்து கொண்டதும் காரியத்தில் இறங்கிவிட்டாள். மாறாப்பு சேலை எங்கோ கிடந்ததை பற்றியெல்லாம் அவளுக்கு நினைவில்லை. சிறிது நேரத்தில் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து காரியத்தில் இறங்கிவிட்டார்கள். அந்த நேரம் குப்பை கொட்ட வந்த மாநகராட்சி வண்டியை மறித்து நிறுத்திவிட்டார்கள். செய்தி பறந்தது. காவல்துறை வேன் வந்தது. கூட்டத்தை எச்சரித்தார்கள். சங்கரன் பிள்ளை முன்னால் வந்து நிலைமையை சொன்னார். இந்த கண்மாய் தூர்க்கக்கூடாது, சுத்தப்படுத்தி குடிநீருக்கு பயன்படுத்த வேண்டும். இங்கே நீர் நிரம்பி இருந்தால் குழாய்களில் தட்டுப்பாடு இல்லாமல் தண்ணீர் கிடைக்கும். அரசு ஊழியர்களை கடமையை செய்ய விடாமல் தடுக்கிறீர்கள். உங்களுடைய உதவி இல்லாமல் பொதுமக்களுக்கு நாங்கள் செய்யும் நல்ல காரியத்தை நீங்கள் தான் மறிக்கிறீர்கள். சங்கரன் பிள்ளையை காவல்துறையினர் கையை பிடித்து மேலே தூக்கி போட்டனர். முன் கோபக்கார ஏட்டையா, சாக போற காலத்துல உனக்கு எதுக்குயா இந்த வேலை? பற்களை கடித்தார். அவர்களை சுற்றி கூட்டம் கூடிவிட்டது. பலமான கூச்சல், வாக்குவாதங்கள் நடந்தன. இது எங்க கண்மாய், இதிலே வந்து குப்பையை கொட்ட நீங்க யாரையா? பெத்த வயிற்றுல மண் அடிக்கிறீங்களே? மாயாக்கா கொண்டை அவிழ்ந்து பறக்க போலீசாரை நோக்கி கடுமையாக கேட்டாள். போலீஸ் வேன், கார்ப்பரேஷன் குப்பை லாரி நிற்கவும் அந்த ரோட்டில் போக்குவரத்து தடைப்பட்டது. இரண்டு பக்கங்களிலும் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. கூட்டம் மேன்மேலும் கூடியது. நிலைமை கட்டுமீறி போகவும் காவல்துறையினர் தடியடி செய்தார்கள். அதில் சங்கரம் பிள்ளையின் தலையில் விழுந்த அடியில் மண்டை உடைந்து ரத்தம் கொட்டியது. பதறிப்போய் வந்த தமிழையா மகனன் காவல்துறை அதிகாரி தள்ளிவிட்டதில் அலங்க மலங்க போய் விழுந்தார். நீங்கள் எல்லாம் மனுஷங்க தானா? முதுமையை மீறி கொதித்து போய் கணவரிடம் போனாள் தையல் நாயகி. அவளை பெண் காவலர் இழுத்தார். மழை நீரை சேமியுங்கள். இந்நேரம் அரசுத்துறை கார் பிரச்சாரம் செய்து கொண்டு வந்தது. முற்றும்.